கேட்டுக்கொள்கிறோம். வழக்கறிஞர் ஒற்றுமை, வழக்கறிஞர் ஒற்றுமை, திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்கள் ஒற்றுமை மேடை, திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் ஒற்றுமை மேடை, திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்கள் ஒற்றுமை மேடை, வழக்கறிஞர் ஒற்றுமை.
ஓங்குக. வாழ்க. வாழ்க. வாழ்க.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
மக்களை ஒடுக்கும் கொடூர சட்டத்தை,
ஒடுக்கும் கொடூர சட்டத்தை,
மோடி போட்ட மூன்று சட்டத்தை,
மோடி போட்ட மூன்று சட்டத்தை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம்,
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்,
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்.
பாஜகவை ஆர் எஸ் எஸ் ஐ,
பாஜகவை ஆர் எஸ் எஸ் ஐ
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்,
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்.
பன்னாட்டு நிறுவனங்கள்,
நாட்டு நிறுவனங்கள்,
பன்னாட்டு நிறுவனங்கள்,
பன்னாட்டு நிறுவனங்கள்
நாட்டின் வளங்களை சுரண்டி கொளிக்க,
நாட்டு வளங்களை சுரண்டி கொளுத்த,
நாட்டின் வளங்களை சுரண்டி கொளிக்க,
நாட்டு வளங்களை சுரண்டி கொளுத்த,
எதிர்க்கும் மக்களை ஒடுக்கி அடிக்க,
எதிர்க்கும் மக்களை ஒடுக்கி அழிக்க,
எதிர்க்கும் மக்களை ஒடுக்கி அழிக்க,
எதிர்க்கும் மக்களை ஒடுக்கி அழிக்க,
மத வெறி கொலைகளை,
மத வெறி கொலைகளை
தண்டனை இன்றி நடத்தி முடிக்க,
தண்டனை இன்றி நடத்தி முடிக்க,
பாஜகவும் ஆர் எஸ் எஸ்
பாஜகவும் ஆர் எஸ் எஸ்
பாசிச பாஜகவும்
பாசிச பாஜகவும்
கொலைகார ஆர் எஸ் எஸ்
கொலைகார ஆர் எஸ் எஸ்
கொண்டு வந்த கொடூர சட்டத்தை,
கொண்டு வந்த கொடூர சட்டத்தை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்,
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்.
கொலைகார ஆர் எஸ் எஸ்
கொலைகார ஆர் எஸ் எஸ்
பாசிச பாஜகவை,
பாசிச பாஜகவை
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்,
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்.
பாராளுமன்றத்திலே,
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 பாராளுமன்றத்திலே
மஞ்சள் குண்டை போட வைத்து,
மஞ்சள் குண்டை போட வைத்து,
மஞ்சள் குண்டை போட வைத்து,
மஞ்சள் குண்டை போட வைத்து,
எதிர்கட்சி எம்பி களை,
எதிர்கட்சி எம்பிக்களை,
எதிர்கட்சி எம்பி களை,
எதிர்கட்சி எம்பிக்களை
வெளியே விரட்டி அடித்து,
வெளியே விரட்டி அடித்து,
வெளியே விரட்டி அடித்து,
வெளியே விரட்டி அடித்து,
நிலைக்குழுவின் ஒப்புகையின்றி,
நிலைக்குழுவின் ஒற்றுமையின்றி,
நிலைக்குழுவின் ஒப்புகையின்றி,
நிலைக்குழுவின் ஒப்புகையின்றி
இயற்றப்பட்ட பாசிச சட்டத்தை,
இயற்றப்பட்ட பாசிச சட்டத்தை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு,
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு,
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு,
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு,
அடிப்படை உரிமைக்கு,
அடிப்படை உரிமைக்கு,
மொழி உரிமைக்கு எதிரான,
உரிமைக்கு எதிரான,
மொழி உரிமைக்கு.
எதிரான
மனித உரிமைக்கு எதிரான
மோடி போட்ட மூன்று சட்டத்தை
மோடி போட்ட மூன்று சட்டத்தை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பாஜகவை, ஆர் எஸ் எஸ்,
பாஜகவை, ஆர் எஸ் எஸ்,
மோடியை, அமித்ஷாவை,
மோடியை, அமித்ஷாவை,
மோடியை, அமித்ஷாவை,
மோடியை, அமித்ஷாவை
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
நாட்டு மக்களின் துணை கொண்டு,
மக்களின் துணை கொண்டு,
நாட்டு மக்களின் துணை கொண்டு,
நாட்டு மக்களின் துணை கொண்டு
மிரட்டி அடிப்போம், மிரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மாநில அரசின் உரிமை பறிக்கும்,
மாநில அரசின் உரிமை பறிக்கும்,
மாநில அரசின் உரிமை பறிக்கும்.
புரியுங்க.
ஒன்றிய அரசின் மூன்று சட்டத்தை,
ஒரு நிமிஷம் அப்படியே வீடியோ பிடிங்க, நான் நின்னுக்கிறேன்.
ஒன்றிய அரசின் மூன்று சட்டத்தை
ஒன்றிய அரசின் மூன்று சட்டத்தை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
மனித உரிமையை மயிராய் மதிக்கும்,
மனித உயிரை மயிராய் மதிக்கும்,
மனித உரிமையை மயிராய் மதிக்கும்,
மனித உரிமையை மயிராய் மதிக்கும்.
குற்றவியல் சட்டங்களை
குற்றவியல் சட்டங்களை
குப்பை கூடையில் தூக்கி வீசுவோம், குப்பை கூடையில் வீசி எறிவோம்,
குப்பை கூடையில் வீசி எறிவோம்.
செத்த மொழியாம் சமஸ்கிருதத்தில், செத்த மொழியாம் சமஸ்கிருதத்தில்,
செத்த மொழியாம் சமஸ்கிருதத்தில்
சட்டங்களின் பெயர்கள் எதற்கு?
சட்டங்களின் பெயர்கள் எதற்கு?
சட்டங்களின் பெயர்கள் எதற்கு? தமிழ் உள்ளிட்ட மக்கள் மொழிகளை,
நம்ம தமிழ் உள்ளிட்ட மக்களின் மொழிகளை,
தமிழ் உள்ளிட்ட மக்கள் மொழிகளை
தமிழ் உள்ளிட்ட மக்களின் மொழிகளை
புறக்கணிக்கும் ஒன்றிய அரசு,
புறக்கணிக்கும் ஒன்றிய அரசு,
புறக்கணிக்கும் ஒன்றிய அரசு,
புறக்கணிக்கும் ஒன்றிய அரசு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
உடனடியாக வாபஸ் வாங்கு,
உடனடியாக வாபஸ் வாங்கு.
மாநில அரசின் அதிகாரத்தை,
மாநில அரசின் அதிகாரத்தை
பறிக்கின்ற ஒன்றிய சட்டத்தை,
பறிக்கின்ற ஒன்றிய சட்டத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
உழைக்கும் மக்களின் கழுத்தை நெரிக்க,
உழைக்கும் மக்களின் கழுத்தை நெரிக்க,
உழைக்கும் மக்களின் கழுத்தை நெரிக்க,
உழைக்கும் மக்களின் கழுத்தை நெரிக்க
காவல்துறையின் கைகளில் கொடுக்க,
காவல்துறையின் கைகளில் கொடுக்க,
காவல்துறையின் கைகளில் கொடுக்க,
காவல்துறையின் கைகளில் கொடுக்க.
இயற்றப்பட்ட சட்டத்தை,
இயற்றப்பட்ட சட்டத்தை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தடா படா ஊப்பா போன்ற,
தடா போடா ஊப்பா போன்ற,
தடா படா ஊப்பா போன்ற
தடா போடா ஊப்பா போன்ற
ஆள் தூக்கி சட்டங்களை,
ஆள் தூக்கி சட்டங்களை,
உள்ளடக்கிய மூன்று சட்டத்தை,
உள்ளடக்கிய மூங்கிய சட்டத்தை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
மக்கள் தங்கள் உரிமைக்காக
மக்கள் தங்கள் உரிமைக்காக
உண்ணாவிரதம் இருந்தால் கூட,
உண்ணாவிரதம் இருந்தால் கூட
சிறையில் தள்ளும் சட்டத்தை,
சிறையில் தள்ளும் சட்டத்தை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மக்களை எல்லாம்
போராடும் மக்களை எல்லாம்
சுட்டுக் கொல்ல வட்டாட்சியர்
சுட்டுக் கொல்ல வட்டாட்சியர்
அனுமதி அளித்தால் போதுமா?
அனுமதி அளித்தால் போதுமா?
அனுமதி அளித்தால் போதுமா?
அனுமதி அளித்தால் போதுமா?
வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
ஒன்றிய அரசே மானக்கேடு.
ஒன்றிய அரசே மானக்கேடு.
அமித் ஷாவே வெட்கக்கேடு.
அமித் ஷாவே வெட்கக்கேடு.
நாய்களுக்கு செயின் போட்டால்
நாய்களுக்கு செயின் போட்டால்
நாய்களுக்கு செயின் போட்டால்
நாய்களுக்கு செயின் போட்டால்
குற்றமாம், குற்றமாம்.
குற்றமாம், குற்றமாம்.
குற்றமாம், குற்றமாம்.
குற்றமாம், குற்றமாம்.
மனிதனுக்கு விலங்கு போட்டால்
மனிதனுக்கு விலங்கு போட்டால்
மனிதனுக்கு விலங்கு போட்டால் சட்டமாம், சட்டமாம்.
மனிதனுக்கு விலங்கு போட்டால் சட்டமாம், சட்டமாம்.
மக்களை நாய்களை விட
மக்களை நாய்களை விட
கீழே மாற்ற ஒன்றிய அரசு.
கீழே மாற்றிய ஒன்றிய அரசு.
கீழே மாற்ற ஒன்றிய அரசு.
கீழே மாற்ற ஒன்றிய அரசு.
இயற்றிய சட்டத்தை
இயற்றிய சட்டத்தை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
நாட்டு மக்கள் துணையோடு
நாட்டு மக்கள் துணையோடு
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் ஒற்றுமை மேடை.
ஓங்குக.
திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் ஒற்றுமை மேடை.
ஓங்குக.
வழக்கறிஞர் ஒற்றுமை.
ஓங்குக.